ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவையானவங்க அதை உபயோகப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். அதாவது ஆரோக்கியம் அருள் அளவில்லா செல்வம் வரும் ரேகை அமைப்பு. அதாவது ஆரோக்கிய ரேகை, அருள் ரேகை, அளவில்லா செல்வம் வரும் ரேகை அமைப்பு. இந்த ஆரோக்கிய ரேகையும் அருள் ரேகையும் இருந்தால் அளவில்லாத செல்வம் வரும். எவ்வாறு வரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். செல்வம் வரும், அளவில்லாத செல்வம் வரும். எந்தெந்த விதத்தில் செல்வம் வரும், அது ரேகை எப்படி இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும், எப்படி அளவில்லாத செல்வம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரெண்டு கையையும் பார்க்கணும். பொதுவாகவே ரெண்டு கையையும் பார்க்கணும். நம்ம காணொலியை பார்க்காதவங்க நிறைய காணொலி போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். பார்த்து நல்ல டீட்டெயிலாக போட்டிருக்கேன், ஈஸியாக பார்த்த உடனே தெரிகிற மாதிரி. ஜோதிட அன்பர்களுக்காக இருக்கட்டும், மாணவர்களுக்காக இருக்கட்டும், அதாவது கைரேகையை பார்த்து நம்ம ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய விஷயம் நான் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இப்போயும் நான் சொல்கிறது வந்து ஈஸியாக புரியும் எல்லாருக்குமே. ஒன்றுமே தெரியலனா கூட ஈஸியாக புரிஞ்சிடும். அந்த மாதிரி போட்டிருக்கேன். ரெண்டு கையையும் பார்க்கணும். முதல்ல ரெண்டு கையிலையும் இந்த அருள் ரேகை ஆரோக்கிய ரேகை இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சில நேரங்களில் ஒரு கையில் மட்டும் இருக்கும், இருந்தாலும் பலன் உண்டு. இந்த ஆரோக்கிய ரேகை அருள் ரேகைங்கிறது மிகச்சிறந்த ஒரு ரேகை. அதை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் எடுத்துக்குவோம். இப்போ அருள் ரேகை ஆரோக்கிய, முதல்ல ஆரோக்கிய ரேகை பார்த்துருவோம். ஆரோக்கிய ரேகை என்பது இந்த புதன் மேட்டுக்கு செல்லக்கூடிய புதன் இருக்கு இல்லையா, சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு வரக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. ஒரு சில ரேகை சுண்டு விரலை நோக்கி வரும், சுண்டு விரலுக்கு பக்கத்தில் வராது. சுண்டு விரலை நோக்கி வரக்கூடிய ரேகை எல்லாமே ஆரோக்கிய ரேகை தான். இப்படி நேராக சந்திரமேட்டில் இப்படி நேராக இருக்கும், இப்படி இருந்தாலும் அது ஆரோக்கிய ரேகை. இப்படி ஆயில் ரேகை, இப்படி ஆயில் ரேகை வருதா, இந்த ஆயில் ரேகையை வெட்டி இப்படி வந்தாலும் அது ஆரோக்கிய ரேகை தான். இது வெட்டாமல், இந்த ஆயில் ரேகையை வெட்டாமல் வரக்கூடிய ஆரோக்கிய ரேகை மிகவும் சிறந்த அமைப்பு. சரிங்களா? இந்த மாதிரி சந்திரமேட்டிலே வந்ததுனாலும் இல்லை அந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, ஆயில் ரேகை பக்கத்தில் போனாலும் மிக சிறந்த அமைப்பு. உடல், அதாவது எதுக்காண்டி இந்த ஆரோக்கிய ரேகை வருதுன்னா, இந்த ஆயில் ரேகையில ஏதோ வெட்டு துண்டு இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸ்டெப்னி மாதிரி ஒரு வண்டிக்கு ஒரு டயர் பஞ்சர் ஆச்சுன்னா இன்னொரு ஸ்டெப்னி எடுத்து மாற்றிக்கிறோம்ல, அதே மாதிரி இது வந்து அந்த பலத்தை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ரேகை ஒரு பலனை மட்டும் செய்வதில்லை, நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். இரண்டையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் பாருங்க. இப்போ நம்ம ஆரோக்கிய ரேகை ஆயில் ரேகையை வெட்டும் இடம் மாரகத்துக்கு நிகரான கண்டம் வரும். அந்த வயதை நம்ம கணக்கு பண்ணணும். சப்போஸ் வெட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆயில் ரேகையை, இது ஆயில் ரேகை, இந்த ரேகையை இப்படி வந்து வெட்டுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வெட்டக்கூடிய இடத்தை வயதை கணக்கு பண்ணும். வயசை கணக்கு பண்ணி அந்த வயசுல உங்களுக்கு கண்டம் வருவதற்கு மாரகத்துக்கு நிகரான கண்டம் இல்ல மாரகம் கூட நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் அந்த ரேகையிலிருந்து போகுது சார், இந்த ஆயில் ரேகையிலிருந்து போகுது, வெட்டலை, அந்த ஆயில் ரேகையிலிருந்து போகுதுன்னு வச்சுங்க, அந்த வயதில் உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை டீட்டெயிலாக பார்த்துங்க. இந்த மாதிரி இல்லாம சந்திரமேட்டில் ஒரு ரேகை ரெண்டு ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க, மிகச்சிறந்த ஆரோக்கியம். எப்படி சார் பொருள் வரும்? பொருள் வந்து பேச்சு திறமையால், நல்ல பேச்சு திறமை அதிகமாக இருக்கும், அதனால பொருள் வரும். பிஸ்னஸ்ல நல்லா இருப்பாங்க, அதனால பொருள் வரும். இந்த புதன் மேடுனாவே பிஸ்னஸ், பேச்சு, அறிவு, புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். அவர்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மேடை பேச்சாளர்களாக இருப்பார்கள். அதாவது வியாபாரத்துறையில் மிகச்சிறந்தவர்களாக அவர்களுடைய எந்த தொழிலில் எந்த வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையின் மூலமாக, அந்த தொழிலின் மூலமாக பொருள், அளவில்லாத பொருள் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த ரேகை கண்டாவே ஏதோ ஒரு வியாதி வரும்னு அர்த்தம். வியாதினா வயிற்றுல ஏதாவது பிரச்சனை கட்டி வரும், இல்லைன்னா பெண்களுக்காக இருந்தால் அந்த கர்ப்பப்பையில் கட்டி, நீர் கட்டி இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி. புதன்னாவே நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதின்னு ஜோதிடர்களுக்கு தெரியும். அந்த புதன் நல்லா உச்சமாக நீசமாக இருந்தாலும் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த புதன் ரேகை வந்தாக்க அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வரும்னு நான் சொல்ல வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி தான் பார்க்கணும். இப்போ இந்த மேட்டிலே பாருங்க, ஒரு வேலை வளைஞ்சு வருது, இதுவும் புதன் ரேகை தான். புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான். இல்லை புதன் மேட்டுக்கு வராமல் இப்படி லைட்டாக அப்படி ஒரு வளைவு வரலாம். அதாவது இப்படி வளைஞ்சு இப்படி வரலாம், இப்படி. அதாவது செவ்வாய் மேடு, சந்திர மேடு, புதன் மேடு, இதுக்கு சேர்ந்து ஒரு வானவில் மாதிரி ஒன்று வரலாம், இல்லை ரெண்டு மூணு வரலாம். இது அருள் ரேகை என்று கூறுவார்கள். அருள் ரேகை என்றால் தேவையில், அதாவது ஆன்மீகத்தில் பக்தியில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு மடத்தின் மடாதிபதியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அப்படி இல்லையா நல்ல ஒரு சமூக சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மக்களுக்கு தொண்டு உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மகாத்மா காந்தியடிகளுக்கு இந்த அருள் ரேகை இருந்தது. அவர் வந்து ஒரு சன்னியாசி கிடையாது, புரியுங்களா?
இந்த அருள் ரேகை இருக்கிறவங்க எல்லாம் சன்னியாசி ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம் இருப்பவர்களுக்கு இந்த ரேகை வரும். அழியாத புகழ், அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி இறந்த பிறகும் சரி அழியாத புகழ் கிடைக்கும். இந்த வானவில் மாதிரி இப்படி வட்டமா அந்த புதன் மேட்டில் வந்துருச்சுன்னா அந்த ரேகை வந்து அழியாத புகழ் கிடைக்கும். செல்வம் அவர்கள் தேடாமல் அவர்களை தேடி வரும். நல்லா புரிஞ்சுங்க, செல்வம் தேடி வரும். ஆனா ஆரோக்கியம் பாதிக்கப்படும். நல்லா புரிஞ்சுங்க. அது ஆரோக்கிய ரேகை இல்லையா? இந்த வளைவா வந்தாலும் ஆரோக்கிய ரேகையும் அருள் ரேகையும் ஏறக்குறைய ஒண்ணுதான். வளைஞ்சு வந்த அருள் ரேகை, வளையாம நேரா வந்த ஆரோக்கிய ரேகை. சரிங்களா? அது மாதிரி வளைஞ்சு வந்தாக்க அவர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், பக்தியில நாட்டம் இருக்கும். ஆன்மீகம், பக்தி, அதாவது திடீர்னு ஒரு நபரை பார்க்கிறார், பார்த்த உடனே அந்த பக்தியினுடைய சக்தியால் புத்தியால் அவர்கள் பார்த்த உடனே அவர்களுக்கு ஒரு அமானுஷ்யம் மாதிரி, அதாவது ஒரு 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 பவர் தோன்றும், ஒரு சக்தி தோன்றும். அதை பார்த்த உடனே உனக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நடந்துடும். அந்த வாக்கு பலிதம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் அந்த ஆரோக்கிய ரேகை புத்தி ரேகை போய் வெட்டுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை, ஆரோக்கிய புத்தி ரேகை, இது ஆரோக்கிய ரேகை ரெண்டு கையிலையும் வெட்டினாவே அவர்களுக்கு வாக்கு பலிதம் மிக அருமையாக இருக்கும். ஜோதிடத்துறையை ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜோதிடர்கள் மிகச்சிறந்த ஜோதிடர்கள், எண்கணிதம், வாஸ்து இந்த மாதிரி வாக்கு பலிதம் உள்ள ஜோதிடர்களுக்கு இந்த மாதிரி, அதாவது இப்படி புத்தி ரேகை வரும், இந்த புத்தி ரேகையை போய் இந்த ஆரோக்கிய ரேகை போய் டச் பண்ணும். இப்படி போய் லைட்டாக டச் பண்ணாவே ரெண்டு பேரும் ரெண்டு வெட்டுனாவே புத்தி ரேகை போய் வெட்டுனாவே அவர்களுக்கு ஜோதிடர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாக்கு பலிதம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. மிகச்சிறந்த அமைப்பு. பேச்சு திறமை நிறைய இருக்கும், பேசியே வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது ரெண்டு கையிலும் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. ஆரோக்கிய ரேகை கண்டிப்பா நீங்கள் ஜோதிடர்களாக இருப்பதற்கு உண்டு. இல்லைன்னா ஜோதிடத்துறையை ஆராய்ச்சி செய்வதற்கும் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அளவில்லாத வருமானம், எக்கச்சக்கமாக ஜோதிடர்கள்லாம் நிறைய பேர் வருமானம் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கையில ரேகை இருக்கும். அதே மாதிரி இந்த அருள் ரேகையும் நிறைய எக்கச்சக்கமாக பணம் வரும். அவங்க கேட்காமையே பணம் வரும். இது இந்த ஆரோக்கிய ரேகை அவருடைய செய்யக்கூடிய செயலினால், வியாபாரம், தொழில் மூலமாக, பேச்சு தர்மம் மூலமாக, இன்னும் சொன்னால் ஆன்மீக பேச்சாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த ஆரோக்கிய ரேகை இருக்கும். அதன் மூலமாக நிறைய வருமானம் வரும். ஆனால் அருள் ரேகை இவர்கள் கேட்கவே வேண்டியதில்லை. இவர்கள் மக்களுக்கு பார்த்தோன்னு ஒரு மனிதனை பார்க்குறார், உனக்கு இது நடக்க போகுது, நல்லது நடக்க போகுது, நல்லது நடந்துடும். அதனால அவங்களே பொருள் கொண்டாந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு கெடுதல் நடக்க போகுதுன்னா அதை முன்கூட்டியே சொல்லி அவர்களை வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடியவராக, மக்களுக்கு தொண்டு உள்ளம் கொண்டவர்களாக, கல்வி, மருத்துவம் இந்த மாதிரி நிறைய உதவி செய்யக்கூடியவராக இருப்பார் இந்த அருள் ரேகை வளைந்து இருந்ததுன்னா, ஆரோக்கிய ரேகை வளைந்திருந்தா அதுக்கு அருள் ரேகைன்னு பேரு. அந்த வளைவா ரேகை இருக்கும் பொழுது அந்த எண்ணம் தோன்றும், அந்த நல்ல மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அதன் மூலமாக அளவில்லாத செல்வம், மக்களுக்கு சேவை செய்வதன் மூலமாக பொருள், செல்வம், செல்வாக்கு, அவர் மறைந்த பிறகும் அந்த செல்வாக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவர் ஆன்மீகவாதியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆன்மீகவாதி இல்லாமல் மக்களுக்கு தொண்டுள்ளம் கொண்டவராக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ரேகை இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அருள் ரேகை ஞானம் பக்தியில் சிறந்தவர்களாக மிக, அதாவது அது ஒரு சக்தி, ஒரு பவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் இவர் யாருன்னு நினைச்சோன்னா அவங்களுக்கு புரியும். மக்களுக்கு இந்த தேசத்தை காக்கக்கூடிய பெரிய பெரிய மகான்களுக்கு இந்த கையிலே இந்த அருள் ரேகை இருக்கும். அவர்கள் சொல்லக்கூடிய வாக்கு அருள் வாக்காக இருக்கும். நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா, ரவுண்டா இருந்தா அருள் ரேகை, நேரா இருந்தா ஆரோக்கிய ரேகை. ஆனா அந்த ஆயில் ரேகையை வெட்டாம இருக்கணும். வெட்டிருச்சுன்னா அந்த இடத்தில் மாரகத்துக்கு நிகரான கண்டம் வரும். நம்ம கையை ரெண்டு கையையுமே பார்க்கணும். ரெண்டு கையையும் பார்த்து ஒரு முடிவுக்கு வரணும். இரண்டு கையிலையும் இந்த ரேகை இருந்ததுன்னா மிக பலமான அமைப்பு. ஒரு கையில இருந்ததுன்னா கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்பட்டு தேறி நல்லா வந்துடுவாரு. இதுல மைனஸ் என்னன்னா கண்டிப்பாக உடல்நலம் பாதிக்கப்படும். இந்த ரேகை, இந்த அருள் ரேகை இருந்தாலும் அதே மாதிரி அந்த ஆரோக்கிய ரேகை இருந்தாலும் உடல் நலம் பாதிக்கப்படுவது கண்டிப்பாக உறுதி. ஏதாவது உடல் நலத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். நரம்பு ஆண்களாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதோ பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இந்த ஆரோக்கிய ரேகை கண்டாக்க பெண்களுக்கு ஆண்களுக்கு இரண்டு பேருக்குமே, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை, வயிறு பிரச்சனை, ஆண்களுக்கும் வயிறு பிரச்சனை வரத்துக்கு, வயிற்றுல கட்டி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளோ தூரம் நன்மை கிடைக்குதோ அவ்வளவு தூரம் கெடுதலும் வரும். ஆரோக்கியம் கெட்டு போகிறதுக்கு, அதாவது ஆரோக்கிய ரேகை பொதுவாகவே நிறைய பணம் வரும்போது ஆரோக்கியம் வரும். நிறைய சாப்பிடுவாங்க, செரிமான கோளாறு வரும். நிறைய சாப்பிடும்போது செரிமான கோளாறு வரும். அதாவது எல்லாமே கிடைக்கும் அவங்களுக்கு. நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கும்போது கொலஸ்ட்ரால் ஏறிடும், பிபி ஏறிடும், சுகர் ஏறிடும். இந்த மாதிரி வரும்போது பணம் நிறைய வந்துடும். அளவில்லாமல் பணம் வரும் பொழுது ஆரோக்கியமும் சேர்ந்து வரும், அதோட கூட வியாதியும் வந்துடும். இதுதான் ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறது. இப்போ வளைஞ்சிருந்ததுன்னா, வளைவா இருந்ததுன்னா, இப்படி வளைவா இருந்ததுன்னா அது அருள் ரேகை, நேராக வந்ததுன்னா அது ஆரோக்கிய ரேகை. இது இரண்டும் ஏதாவது ஒன்று உங்கள் கையில் இருந்தாவே உங்களுக்கு அளவில்லாத பணம் வரப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எந்த வயசுலன்னு கையில் உள்ள மற்ற ரேகையை கணக்கு பண்ணணும். கணக்கு பண்ணி எந்த வயசுல உங்களுக்கு வரும் அப்படின்னு இந்த ஆயில் ரேகையை பார்த்து இந்த ஆயுள் ரேகை, இந்த விதி ரேகை, சூரிய ரேகை, இதை பார்த்து தான் முடிவு பண்ணணும். சூரிய ரேகை எப்பொழுது வருகிறதோ அப்பதான் அவங்க உயரத்துக்கு செல்வார்கள். வாழ்வின் வெற்றி பெறத்துக்கு சூரிய ரேகை உதவுகிறது. இல்லைன்னா ஆயுள் ரேகையிலேருந்து மேலெழும்பக்கூடிய கிளை வருதான்னு பார்க்கணும். அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வரும் வயதில் இவர்கள் உயர்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை வந்து 52 வயசுக்கு மேலே தான், 52 வயசுக்கு மேலே தான் இவர்களுக்கு அந்த இது சித்திக்கும். அந்த ஒரு காலம் நேரம், அதாவது காலச்சக்கரம், இது வந்து கையில காணப்படக்கூடிய காலச்சக்கரம் தான். ஜோதிடம் என்பது வானவியல். இது வந்து நம்ம கையில நம்ம கூட பிறந்தது, நம்ம கூடவே இருக்கிறது. கர்மாவின் அடிப்படையில் உங்களுக்கு கைரேகை தோன்றுகிறது. அதுல ரெண்டு ரேகையில ஏதாவது ஒன்று இருந்ததுனாலும் உங்களுக்கு அளவில்லாத செல்வம் வரும். எந்த வயதில் வருங்கிறத பார்த்துங்க. அது எப்படி வரும்னா பேச்சு மூலமாக வரும், வியாபாரம் மூலமாக வரும், அவருடைய செய்யக்கூடிய செயல் மூலமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.